E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிமே பார்க்க போற Q and A எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்க போகுது. எப்படி பண்ண போறோம்னா, ஒரு டாபிக் எடுத்துக்க போறோம். அந்த டாபிக்கை முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஒரு மூணு சுச்சுவேஷன் எடுத்துக்கிட்டு அந்த மூணு சுச்சுவேஷன்ல we'll explain the solution. So that இந்த கொஸ்டின் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு காம்ப்ரிஹென்சிவா ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், என்ஆர்ஐஸ்க்கு வரக்கூடிய கொஸ்டின் வந்து, என்கிட்ட மாசம் மாசம் எதுக்காக நம்ம வந்து இந்தியா விட்டுட்டு எதுக்கு ஃபாரின் போகிறோம்? ஒன்று வந்து ஏர்னிங் கேப்பபிலிட்டிக்காக போகிறோம். ஏன்னா இந்தியாவில் இருந்தால் இருபதாயிரம் ரூபா சம்பளம் வரும், இருபத்தையாயிரம் வரும், ஐம்பதாயிரம் வரும். இதே அப்ராட் போனாக்க நமக்கு வந்து ஒரு லட்சம் வரலாம், ஒன்றரை லட்சம் வரலாம், அஞ்சு லட்சம் கூட கூட சம்பளம் வரலாம். So the purpose of going abroad அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டு ஏர்ன் மணி. ஸோ அப்படி ஏர்ன் மணி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, you will be having savings. சேவிங்ஸ்னா என்ன? வெரி சிம்பிளாக சொல்லணும்னா income minus expenses is equal to சேவிங்ஸ்ன்னு சொல்லிடலாம். இப்போ இந்த சேவிங்ஸை நம்ம வந்து அப்ராட்ல வச்சுக்கணுமா இல்லை இந்தியாவுக்கு கொண்டு வரணுமா, அந்த டாபிக் பத்தி தான் பேச போறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்ல போறோம்னா, இதுக்கு வந்து ஒரே ஒரு ஆன்சர் மட்டும் தான். ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு ஷர்ட் சைஸ் தேர்ட்டி எயிட்டா இருக்கும், ஒரு சிலருக்கு ஷர்ட் சைஸ் ஃபார்ட்டியா இருக்கும், இன்னும் சிலருக்கு ஃபார்ட்டி டூவா இருக்கும், ஏன் ஒரு சிலருக்கு ஃபார்ட்டி ஃபோர் கூட இருக்கலாம், அதுக்கும் மேலேயும் லார்ஜ் சைஸா கூட இருக்கலாம். ஸோ அதனால நம்ம கொடுக்கக்கூடிய சொல்யூஷன் வந்து பாத்தீங்கன்னா, சேவிங்ஸை ஃபுல்லா அப்ராட்ல வச்சுக்கணுமா இல்லை சேவிங்ஸ் ஃபுல்லா இந்தியாவுக்கு அனுப்பணுமா அப்படின்னாக்க it depends அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு கேஸ் ஸ்டடி வச்சு அதுக்கு ஆன்சர் சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் வந்து மலேசியா போயிருக்கார். மலேசியாவுக்கு என்ன பண்றாருன்னா, ஃபேமிலி இங்க இந்தியாவில விட்டுட்டு அவர் மலேசியால போய் வேலை செய்யறாரு. ஸோ இப்போ அவர்கிட்ட கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்கு. நம்ம அசியூம் பண்ணிக்கலாம் அவருக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வருதுன்னு. ஸோ அந்த ஒரு லட்சம் ரூபாயில அங்க மலேசியாலே அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, ஒரு ஷேர்ட் ரூம்ல இருக்காரு. எல்லா எக்ஸ்பென்சஸும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் போயிடுது, நாற்பதாயிரம் போயிடுது. பேலன்ஸ் வந்து அவர் கையில ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கையில மிச்சம் இருக்கு. இந்த நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்தை நான் மலேசியால ரிங்கெட்லயே போட்டு வச்சுக்கணுமா இல்ல இந்தியாவுக்கு மாசம் மாசம் அனுப்பிடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இவருக்கு கொடுக்கக்கூடிய சொல்யூஷன் வந்து அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்பேன் ஜென்ரலா. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார், எனக்கு ரெண்டு பசங்க இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, முதல் ஒரு மூணு மாசத்துக்கு உள்ள செலவுகளை வந்து நீங்க மலேசியா ரிங்கெட்லயே அங்க பக்கத்துலயே வந்து ஒரு பேங்க்ல போட்டு வச்சுக்கிறது better. Two to three months. ஏன் வந்து அந்த டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்து ரிங்கெட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, திடீர்னு ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னு சொல்லி சொன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்க எம்ப்ளாயர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுக்கும் மேல உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அந்த ஒரு ரெண்டு மூணு மாசம் உங்ககிட்ட ஒரு குஷன் மாதிரி, அதாவது அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் மல்டிப்ளைடு பை மூணுனா ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் நீங்க ரிங்கெட்லேயே அங்கேயே வச்சிருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வந்ததுன்னா அந்த எமர்ஜென்சியை உங்களால ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறதெல்லாம் மாசம் மாசம் நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்தியாவுக்கு நீங்க அனுப்புறது பெட்டர். இந்தியாவுக்கு அனுப்பும் போது உங்களுக்கு ரெண்டு விதமான சாய்ஸ் இருக்கு. அந்த சேவிங்ஸை இந்தியாவுக்கு அனுப்பும் போது ரெண்டு விதமான சாய்ஸ். ஒரு சாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கு நீங்க அனுப்பலாம். மலேசியால இருந்து உங்களுடைய என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கு நீங்க அனுப்பலாம். அப்படி அனுப்பிச்சா என்ன ஆகும்னா, நீங்க திருப்பி ஒரு சமயம் மலேசியாவுக்கு பணத்தை எடுத்துட்டு போகணும், ரிங்கெட்டா மாத்தணும்னா அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை சார், இதை வந்து என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மாசம் மாசம் செலவுக்காக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன், ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன் அப்படின்னீங்கன்னா அது என்ஆர்இ கொண்டு வந்து அங்கிருந்து பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்க என்ன பண்ணலாம்னா nro அக்கௌண்ட்னு ஒன்று இருக்கு, நான் ரெசிடென்ட் ஆர்டினரி அக்கௌண்ட். அங்கிருந்து அனுப்பும் போது செலவு என்ன ஆகும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வந்து நம்ம ரெக்கார்ட் பண்றது ஆகஸ்ட் செப்டம்பர்ல இது ரெக்கார்ட் பண்றோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸ்ல ஏதாவது ஒரு செலவு அது மாதிரிலாம் வருதுன்னா அதையும் சேர்த்து கூட நீங்க அனுப்பிச்சு வச்சிடலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது அக்டோபர்ல வந்து தசரா வரலாம், நவம்பர்ல வந்து தீபாவளி வரலாம், டிசம்பர்ல வந்து கிறிஸ்துமஸ் வரலாம். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த தேவைக்குள்ள பணத்தை வந்து நீங்க nro அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். ஆனா ஒரு சேவிங்ஸ் மாதிரி இருக்கிற அமௌண்ட்டை நீங்க என்ஆர்இல கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஒரு லாங் டேர்மா இருந்ததுனாக்க, if the money is for long term, my suggestion is either put it in N R E. ஒரு நல்ல மல்டிப்ளிகேஷன் சேவிங்ஸ்ல பண்ணா உங்களுக்கு பணம் வந்து பெருகவே பெருகாது. அந்த சேவிங்ஸ் எடுத்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டா கன்வெர்ட் பண்ணணும். அதை பத்தி இன்னும் ஒரு சில வீடியோல பார்த்துட்டு இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க சேவிங்ஸ் என்ஆர்ஐ சேவிங்ஸ்ல வந்து நீங்க மலேசியாவில் வச்சுக்கணுமா இந்தியாவில் வச்சுக்கணும்னா நீங்க தனியா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ இதே வந்து இன்னொரு கேஸ் ஸ்டடி எடுத்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இன்னொரு கேஸ் ஸ்டடி என்னன்னா துபாயில இருக்காருன்னு வச்சுக்கலாம். துபாயிலயோ அபுதாபிலயோ இருக்கார். அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு வந்து குழந்தையே கிடையாது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஒய்ஃபும் ஒர்க் பண்றாங்க, ஹஸ்பண்டும் ஒர்க் பண்றாங்க. ஆனா இந்தியாவுக்கு திரும்பி வரணும் போல இருக்கு, அபுதாபிலேருந்து திரும்பி வந்துடலான்னு பாக்குறாங்க, இல்லைன்னா வந்து துபாயில இருந்து திரும்பி வந்துடலான்னு பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, அவங்கள பொறுத்த அளவுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னீங்கன்னா, ஒரு சைஸபிள் அமௌண்ட் ஆஃப் சேவிங்ஸ் இருக்குன்னா அங்க இருந்து கூட அவங்க வந்து they can start multiplying. So for example அவங்க கிட்ட வந்து ஒரு one lakh fifty thousand dollars, ஜென்ரலாக திரம் டு டாலர் வந்து ஒரு ஃபிக்ஸட் ரேட் வச்சிருப்பாங்க, three point two six three point seven சிக்ஸ்னு ஒரு ஒரு நம்பர் வச்சிருப்பாங்க, அது ஃபிக்ஸட் நம்பர். ஒரு சமயம் உங்ககிட்ட அந்த அளவுக்கு பணம் இருக்கு, நீங்க வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும், உங்களால வந்து மல்டிப்ளை பண்றதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்க டாலர் டினாமினேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸே பண்ணலாம். இதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே டாலர்ல இருக்கும், திருப்பி வேணாலும் எடுத்துட்டு போகலாம். ஏன்னா ஃபேமிலி எக்ஸ்பேண்ட் ஆகும் போது நீங்க டிசைட் பண்ணிக்கலாம், நீங்க வந்து துபாயிலே கண்டினியூ பண்ணணுமா, அபுதாபியில் கண்டினியூ பண்ணணுமா, திரும்பி வரணுமா. ஸோ அது எல்லாத்தையும் இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மலேசியா பொறுத்தளவுக்கு நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா ஒரு ஒரு மூணு மாசத்துக்கு மட்டும் தான் அவர் வச்சுக்கலாம், பேலன்ஸ்லாம் இந்தியாவுக்கு அனுப்பலாம்னு சொன்னோம். இங்க பொறுத்தளவுக்கு அவங்க எல்லாத்தையுமே வந்து துபாயில கூட மேனேஜ் பண்ண முடியும். இல்லை சார், எங்களுக்கு வந்து ரொம்ப நானும் ஹஸ்பண்ட் நானும் ஒய்ஃபும் தான் இருக்கோம், வந்து ரொம்ப அமௌண்ட் வந்து ரொம்ப சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் சார் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நீங்க வந்து துபாயிலே கண்டினியூ பண்ண போறீங்கன்னா அங்கேயே வச்சு மெயின்டைன் பண்ணிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. இல்ல இல்ல நாங்கள் இந்தியாவுக்கு வரப்போறோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஸ்லோவா நீங்க என்ஆர்இக்கு மாத்திட்டு வரதுல எந்த விதமான தவறும் இல்லை. என்ஆர்ஓக்கு கொண்டு போகாதீங்க. இங்க யாருக்காவது உங்க அப்பா அம்மாக்கு யாருக்காவது கொடுக்கணும், உங்க சிஸ்டர் பிரதர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை மட்டும் nro கொண்டு போங்க, பேலன்ஸ் எல்லா அமௌண்ட்டும் என்ஆர்இலே வச்சுக்கோங்க. இது ரெண்டாவது எக்ஸாம்பிள். இப்போ மூணாவது எக்ஸாம்பிள் போகலாம். மூணாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து யூஎஸ்க்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே போயிட்டாரு. இயர் டூ தௌசண்ட்லேயே போயிட்டாருன்னு வச்சுக்கலாம். டூ தௌசண்ட்ல போயிட்டு அங்கே ரெண்டு பசங்க அங்கே தான் படிக்கிறாங்க. இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பசங்க படிக்க போய் எல்லாத்துக்கும் அவர் சேர்த்து வச்சுட்டாரு. இப்போ அவர் வந்து இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு பாக்குறாரு. இப்போ அவருக்கும் மாசம் மாசம் இன்கம் வருது.
மா- மாசம் மாசம் எக்ஸ்பென்சஸ் ஆகுது. லைக் அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, அதுல ஒரு மூணு லட்ச ரூபா அங்கேயே செலவழிச்சிடறாரு, பேலன்ஸ் ரெண்டு லட்ச ரூபா இருக்கு. இந்த ரெண்டு லட்சத்தை அவர் வந்து இந்தியாவில் வந்து ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் மாதிரி ஒரு என்ஜாய் பண்ணலாமான்னு பாக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எவ்ரி இயர் நான் வந்து என்னுடைய நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அந்த நாலு மாசம் மட்டும் நான் இந்தியாவுக்கு வரலான்னு பாக்குறேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு மீ டைம் வேணும், எனக்குன்னு ஒரு ஆசை ஆசைகள்லாம் இருக்கு. நானும் என் ஒய்ஃபும் வந்து இந்தியாவை சுத்தி பார்க்கணும்னு பாக்குறோம். நான் ஒரு நாலு மாசம் இங்க இருந்துட்டு என் பசங்கெல்லாம் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறதுனால அவங்க யூஎஸ்லாம் இருக்க போறாங்க. ஸோ அதனால வந்து மார்ச் மாசத்துல இருந்து அக்டோபர் மாசம் வரைக்கும் நான் யூஎஸ்லாம் இருப்பேன், மற்ற நாள் மட்டும் தான் நான் இங்க வருவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அப்ப கூட நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாத்தையும் வந்து nre account வழியா போடலாம். சைஸபிள் பணமா இருந்ததுன்னா நம்ம வந்து கிஃப்ட் சிட்டி பத்தி ஒரு ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். உங்களுக்கு அது செட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிஃப்ட் சிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு இந்தியன் மார்க்கெட்டோட எக்ஸ்போஜரும் கிடைக்குது. அதே மாதிரி யூஎஸ் டாக்ஸ் லாஸையும் உங்களால வந்து மீட் அவுட் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்க டாலர் டினாமினேட்டரா இருக்கனால திருப்பியும் டாலர் எடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ ரொம்ப இன் ஷார்ட் அண்ட் சம்மரி என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலேசியா எக்ஸாம்பிள் பொறுத்தளவுக்கு நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு மட்டும் உள்ளதை நீங்க வச்சுக்கோங்க, ஏன்னா ஃபேமிலி இங்கே தான் இருக்காங்க அப்படின்னா மிச்ச அமௌண்ட்டை என்ஆர்ஓக்கு அனுப்புங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இதே ஒரு துபாய் எக்ஸாம்பிள் நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துபாயில இருக்கவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் இருக்காங்க, நாங்களே மேனேஜ் பண்றோம் அப்படின்னா அவங்க என்ஆர்இலே கூட வச்சுக்கலாம். இந்த யூஎஸ் எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, குழந்தைங்க எல்லாருமே அங்கதான் படிக்கிறாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை மட்டும் இந்தியாவுக்கு அனுப்புங்க, மற்றது எல்லாத்தையுமே நீங்க அமெரிக்காலே வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம். அடுத்த கொஸ்டின் இந்த மாதிரி ஒரு எலாபரேட்டிவா ஒரு மாதிரி ஒரு கேஸ் ஸ்டடியோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.